சிக்கல் வருமே, மிராசிட்ட ஃபுல் ரைட்ஸை கொடுத்தோம்னா சிக்கல் வருமே, நமக்கு வந்து சேராது.
வந்துட்டு வரேன்.
ஆக மொத்தம் டாப்பில் இருக்க எல்லா அரசரும் ரெவென்யூ பேஸ் பண்ணி தான் கிராம நிர்வாகத்தை அவன் செய்கிறான். உதாரணத்துக்கு நம்ம திப்பு சுல்தானுக்கு சண்டை நடக்குது. திப்பு சுல்தானுக்கும் வெள்ளைக்காரங்களுக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது திப்பு சுல்தான் தோத்துடுறாரு. அப்போ வந்து தற்காலிகமாக தோத்துட்டு செட்டட் டிஸ்ட்ரிக்ட்னு சித்தூர் பக்கம் ஒரு மூணு மாவட்டத்தை வெள்ளைக்காரனுக்கு ஒப்படைச்சிட்டு ஒரு தோத்தவங்க அப்போ ஒரு அக்ரிமெண்ட் சமாதானத்தில் கொடுப்பாங்க. மூணு மாவட்டம் கொடுத்துட்றேன், அதில் மாவட்டம் கொடுக்குறது என்ன அர்த்தம்? அந்த கிராமத்தில் இருக்கிற வருமானம் அவங்களுக்கு போயிடும். நிலம் போச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த ரெவன்யூ கிராமத்தில் இருக்கிற வருமானம் போயிடும். அப்புறம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றேன், ஆறு மாதத்தில் கொடுக்குறேன், ஆறு மாதத்தில் கொடுக்குறேன்னா அந்த ஆள் வெள்ளை சீப்பிறப்பு நல்லா ரெடியாக இருப்பான். ஒரு ரெண்டு பிள்ளைய எனக்கு அனுப்பிடு, என் அரண்மனையில் இருக்கட்டும். ஆறு மாதம் பிள்ளைங்க திப்பு சுல்தான் பிள்ளைங்க வெள்ளை சீப்பிறப்பு இதில் இருந்துச்சு. ஏற்கனவே அது ஒரு இன்டைரக்ட் த்ரெட்டு ரைட்டுங்களா சொல்றது. ஒரு கோடி அப்பா அவன் என்ன பண்ணுவான், நேராக கூப்பிட்றான், சிவலிங்கர் பக்கம் வராரு திப்பு சுல்தான், இவங்கெல்லாம் கூப்பிட்றாரு. எப்பா இந்த பார் நிறைய புஞ்சை இருக்குது, தரிசு இருக்குது, இப்போ விளைஞ்ச இது அப்படியே என்கிட்ட கொடுத்துருங்க. அவருக்கு ஒரு ஃபார்ட்டி ஷேர் இருக்கும், இப்போ ஹண்ட்ரடே எனக்கு கொடுத்துருங்க, அங்கே இருக்கிற தரிசுல உங்களுக்கு நிறைய நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ரெட்டி பட்டம் வச்சுக்கோங்க. என்னது
ரெட்டிப்பட்டு.
அங்கே ரெட்டி பட்டம் லேண்ட்லார்டு எங்கே நீங்கள் வடக்கு போனால் வன்னியரும் ரெட்டியாரணும், இந்த ரெட்டியார் ரெட்டியார்னுவாங்க, தெலுங்கு பேசுகிற ரெட்டியார் ரெட்டியார்னுவாங்க, வன்னியர் ரெட்டியார்னுவாங்க. இது ஏன் அந்த சிஸ்டத்தை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு தேவை இருக்குது அங்கே. அப்போ என்ன பண்ணுறாரு, அங்கே ரெவன்யூ சிஸ்டத்தை மாற்றுறாரு. பழைய சிஸ்டம் மாதிரி இல்லாமல் எப்பா நீ வந்து எடுத்துக்கணும். ஆக மேலே இருக்கிறவங்க கிராமத்தை வருமானம் ஈட்டுகின்ற கம்பெனியாக பார்த்தாங்க. கிராமத்தை வருமானம் ஈட்டுகின்ற, அதுதான் சுதந்திரா கிராமம், அதுதான் சர்வ சுதந்திர கிராமம் இப்படின்னு காந்தியவாதிகள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது சர்வ சுதந்திர கிராமம் இல்லை, அது ஒரு ஃபேக்ட்ரி. ஆனால் அது தற்சார்பானது தான். அந்த கிராமத்தில் அங்கே இருக்கிற மக்கள் அங்கேயே வாழ்ந்து அங்கேயே இறந்து அங்கேயே போயிடுவான். ரைட்டா? ஆனால் வயக்காட்டில் வேலை செய்கிறான், வயக்காட்டில் வேலை செய்வான், மேனேஜ் பண்ணுறான் மேனேஜ் பண்ணுவான், சூப்பர்வைஸ் பண்ணுவான் சூப்பர்வைஸ் பண்ணுவான். அப்போ படிக்க வேண்டியவங்க தான் படிக்கணும், மீதி போன அந்த சிஸ்டம் அப்படியே கலையாமல் இருந்தால் தான் அங்கே ரெவன்யூ வரும். ரைட்டுங்களா சொல்கிறது? இப்போ ஒரு தொடர்ந்து ஒரு கம்பெனி நடக்கணும்னா லேபரு சூப்பர்வைஸ் பண்ணுற மாதிரி லேபருக்கு ஏற்ற மாதிரி மைண்ட் செட் கொடுக்கணும், சூப்பர்வைசருக்கு வெளியில் நடுவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் கொடுக்கணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மைண்ட் செட் கொடுக்கணும். மனிதர்களை நிர்வாகம் பிரித்து பண்ணலாம். அது மாதிரி அன்றைக்கி கிராமத்தில் அதை செக்மெண்ட் பண்ணி பிரித்து பண்ணலாம். இது இதுதான் பிரச்சனையே. இங்கே என்ன ஆச்சுன்னா, வெள்ளைக்காரங்க வரும்போது படிக்கக்கூடாதுன்னா அந்த கிராமத்தில் படிக்கிறவங்க படிக்க வைக்கணும். அவன் ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை கொடுக்குறான். அது வரைக்கும் ஒரு சிஸ்டம் இருந்தது, அந்த சிஸ்டம் பாதிக்கப்படுது. ஒரு சனாதான சிஸ்டம் இருந்துச்சு, அந்த சனாதன சிஸ்டம் பாதிக்கப்படுது. ரைட்டா? இப்படி இருந்தால் தான் மக்கள் வந்து ஒழுங்கில் இருக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்.
ஆ கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் கூப்பிட்றேன்.
மக்களை நிர்வாகம் பண்ணாமல் இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா நம்ம பயப்படுறோம்னு அர்த்தம். நம்ம பிள்ளைங்களை வளர்க்கும் போதே கட்டுப்பாடோட வளர்க்கணும், கண்ட்ரோலோட வளர்க்கணும்னா கண்ட்ரோல் பண்ணிங்கனாலே நம்ம தான் சைக்கிள். நம்மக்கிட்ட ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, நாம் அவன் நம்ம கட்டுப்பாட்டை விட்டு போயிட்டானா அவனோட நல்லதுக்கெல்லாம் இல்லை, அவன் அப்பா நீ நம்ம நல்லது கூட இருக்கலாம், சுயநலத்து கூட சொல்லலாம். கட்டுப்பாடோடு இருக்கணும்பா, பார்த்து விழுந்தாலும் நீ எந்திரிச்சுக்கோ, அப்போ நான் கூட இருக்கேன். உள்ள தனியாக போகிறான், விழுந்துட்டாலும் நாமளே கூட நிற்கலாம், விழுந்துட்டா அவனை பிடிச்சி காப்பாற்றலாம். அப்படி இருக்கிற ஆள் தான் சைக்கிள் இல்லாத. ஐயோ அவன் விழுந்துருவானே ஃபியர் பேஸில் பண்ணுறாங்கன்னா உள்ளே ஏதோ சைக்கிள் அவங்களோட ப்ராப்ளம் இருக்குது. அப்படி நிறைய நாட்டையே நிர்வாகம் பண்ணுறாங்க. மக்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வைக்கணும். மக்களெல்லாம் கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது. அவ்வளோ சபல பேர் வழி, சோம்பேறி பேர் வழி. அவனை அப்படியே நேசிக்கணும், அவனை அப்படியே எஜுகேட் பண்ணணும். ரைட்டுங்களா? அவன் ஒழுங்குக்கு வரமாட்டான். ரைட்டுங்களா சொல்கிறது? அப்போ அவனை சின்ன வயசுல எங்கெல்லாம் ஒரு மைனராக இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து ரொம்ப கண்டுக்க தேவையில்லாமல் அவனை வந்து ஒரு மேஜரான ஒரு பேட்டர்னில் கொண்டு போகிறதுக்கு அன்னைக்கு ரிலீஜியஸ் வந்து உட்காந்துருந்தது. இதன்படி நீ வந்துட்டீங்கன்னா, இதன்படி இந்த ரிலீஜியஸ்குள்ளே வந்துட்டீங்கன்னா, இது சொல்கிறபடி நீ கேட்டுக்கிட்டீங்கன்னா, அவன் அதில் அதுக்குள்ளே வந்துட்டு அதை சொல்கிறபடியே கேட்கறது இல்லை. அவன் சுகத்துக்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கிட்டு அதை விதி மீறிக்கிட்டு இருக்கான். பைபிளை ஒழுங்காக பார்த்தானா ஒழுங்காகவே இருப்பான். முழுசாகவும் பைபிளை பார்க்கறது இல்லை. பகவத்கீதையை முழுசாக பார்த்தானா ஒழுங்காக இருப்பான், அதையும் முழுசாக பார்க்கறது இல்லை. ஏன்னா அங்கே போய் அதே சபல பேர் வழி, அங்கே போய் அதே சோம்பேறி பேர் வழி, அது அந்த கேரக்டர் மாற்ற முடியாது எங்கே போனாலும். ஆனால் சிஸ்டம் வச்சு ஒரு கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு ஒரு தோற்றத்தை கொடுக்கலாம். அது காலகாலமாக அதான் நடந்தது. வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணுறான்னா சிஸ்டத்தை உடைக்கிறான். சிஸ்டத்தில் அவன் ஸ்ட்ராட்டஜி மாற்றுறான். எல்லாரும் ப படிக்க வைக்கணும், எஜுகேஷன் பண்ணணும். எஜுகேஷன் போக ஆரம்பிச்சாலே கோளாறு ஆகிடும். ஏன்னா ஒரு கண்ட்ரோலுக்கு வராது, கிராமமும் சிதைய ஆரம்பிக்கும். ரைட்டுங்களா? அப்போ அவன் ஏன் கிராமத்தை சிதைக்கணும்னு நினச்சான்னா, ஒரு கிராமத்தை ஒரு நபர்கிட்ட கொடுத்துட்டா, ஒரு ரெட்டியார்கிட்டயோ ஒரு மிராசுக்கிட்டேயோ கொடுத்துட்டா, அந்த ரெட்டியார் அந்த மிராசு அவன் அடிக்கடி படையை திரட்டி நம்மகிட்ட சண்டைக்கு வரான். ராமநாதபுரம் சேதுபதி நினைச்சா ஐம்பதாயிரம் பேரை உடனே திரட்டிடுவான். என்னது அங்கே எப்படி ட்ரைனிங் பண்ணிருக்காருன்னா, படையெல்லாம் கிடையாது. படையே இல்லாமல் எப்படி திரட்டுறாரு? படையெல்லாம் கிடையாது சார், அவங்க வயக்காட்டிலே இருப்பாங்க. இது சண்டைலாம் கிளம்பி வந்துடுவாங்க. ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்கிறவங்க வயக்காட்டிலே தான் இருப்பாங்க. ஏறும் போரும்னு சொல்லுவாங்க. அவங்க அதான் வேலை. சண்டை அப்படின்னா நீ கிளம்பி வந்துருப்பான்வாங்க, திரட்டிடுவாங்க. மைசூர் உடையார் வந்து சண்டைக்கு வர்றாரு. யாருக்கிட்ட? மதுரை வேலுநாச்சியார்கிட்ட. வேலுநாச்சியார் இவங்க மங்கம்மா கிட்ட, மங்கம்மா ஹஸ்பண்டு கிட்ட சண்டைக்கு வர்றாரு. சண்டைக்கு வரும்போது தோக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. தன்னோட தாலியை கொடுத்து ராமநாதபுரம் ராஜாவுக்கு அனுப்புகிறார், சேதுபதிக்கு அனுப்புகிறாங்க. ரைட்டா? தாலியை பார்த்தோன்னே என் தாலியை எனக்கு காப்பாற்று அப்படின்னு ராணி அனுப்புகிறாங்க, மங்கம்மா அனுப்புகிறாங்க. அவர் ஒரு பதினாலு நாள் கூட ஆகலையாம். ரைட்டா சொல்றது? அவர் கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது அந்தந்த வில்லேஜ்லேருந்து படை இவங்க மொத்தமாக ஒரு பத்தாயிரம் பேர் தான் வந்திருப்பாங்க. அங்கேருந்து ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் வந்துட்டாங்க. என்னது அதான் அப்படியே மொத்தமாக எடுத்துட்டு வந்து பெங்களூர் தாண்டி எடுத்துன்னு போய் விட்டு வந்தாங்க. என்னது இந்த பத்தாயிரம் பேரை பெங்களூர் அவங்க நீங்கள் போனீங்கன்னா அவர் சொல்லுவாங்க, அவருக்கு தாலிக்கு வேலி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. யாருக்கு?
சேதுபதி கலவரம். இந்த விஷயம் என்னன்னா, படை திரட்டுற அளவுக்கு அரசர்கள் இருந்தா இந்த வரலாறு அவன் தான் வந்து கால்வெல் எழுதுறாரு, வெள்ளைக்காரன் எழுதுறான், கால்வெல் எழுதுறான், இந்த மாதிரி தாலிக்கு வெளி விவரம் தேவைப்பட்டு பழைய இதில் எழுதுறாரு. அப்போ வெள்ளைக்காரன் சொல்லுவான்ல, ஐயா இவங்களுக்கு இவங்க இவங்க வந்து ஏற்கனவே அக்பரு ஜாகிர் தனியாக இவங்க தனியாக பிரிச்சுட்டாரு, ரெவன்யூ தனியாக. ஆனால் இங்கே பிரியல, திருச்சி வரைக்கும் ஜாகிர் தனியாக ரெவன்யூ தனியாக பிரிஞ்சு மக்களை அக்பர் பாய்ங்க ப பண்படுத்திட்டாங்க. ஆனால் மதுரைக்கு கீழே, திருச்சிக்கு கீழே, கோயம்புத்தூர் பக்கத்துலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் என்ன பிரச்சனைனா ரெண்டும் ஒன்றா இருக்குது. ரைட்டா? இதை வந்து நான் அதனால தான் அங்கே ரொம்ப ஆழம், ரொம்ப சண்டை, கண்ட்ரோலுக்கே வரல எங்கள் தெற்க. அப்போ அதை வந்து ஒன்றாக்கணும், அதை பிரிக்கணும் அப்படின்னு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அக்பர் சிஸ்டத்தை அப்படியே காப்பி அடிக்கிறாங்க. அவங்க ஏன் பாய்ங்க சிஸ்டத்தை காப்பி அடிக்கணும்? தற்காப்பு தான். ரெண்டு லட்சம் தான் அப்படியே காப்பி அடிச்சு அந்த ரெவன்யூ சிஸ்டத்தை காப்பி அடிச்சு, எப்பா நீங்கள் ஒன்லி ஒன்லி ரெவன்யூ தான், பாளையக்காரன்னு ஒன்று கிடையாது, இனி ஜமீன் தான், நீங்கள் ஒன்லி வந்து ரெவன்யூ மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டில் அவங்கள ரெகுலேட் பண்ணுறாங்க, வராதவங்களை கட்டுப்படுத்துகிறாங்க, பண்ணுறாங்க. ஆக வெள்ளைக்காரனை பொறுத்த வரைக்கும் அவன் அவனுடைய பாதுகாப்புக்காக இங்கே எஜ் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஜமீன் சிஸ்டத்தை கொண்டு வரான். இப்போ இதுக்கப்புறம் வரியை கொடுக்குற வேலைன்னு சொல்லிட்டான். வரியை கொடுக்குற வேலை சொன்னதில் அன்னைக்கு மிராசுன்னு கிராமமே கொடுத்தான், ரைட்டுங்களா? இப்போ அவனுக்கு கணக்கு என்னன்னா, ஆண்டுதோறும் இவ்வளோ ரூபாய் வருதுன்னு அவனுக்கு கணக்கு வேணும். ரைட்டா? விளையல கிளையிலலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. முதல்ல விளையிற நிலம் எவ்வளோ, விளையாத நிலம் எவ்வளோ, அது கணக்கு எடுக்கணும். அப்போ அதை அளக்கணும், ரைட்டுங்களா? ஆக இந்த சர்வேக்கு பேர் கடாஸ்ட்ரல் சர்வேன்னு பேர். கடாஸ்ட்ரல்னா விவசாய வரி வரி சர்வேன்னு அர்த்தம். சர்வேக்கு பல சர்வேனா டீப்பாக ஆராயிறதுன்னு அர்த்தம். சர்வேனா நீங்கள் என்ன அர்த்தம்? மலேரியா கூட சர்வே எடுக்கிறாங்க பாண்டிச்சேரியில், கொரோனா இருக்கான்னு கூட சர்வே எடுக்கிறாங்க, ரைட்டுங்களா? சொல்றது சர்வேன்றது டீப்பாக ஆராயிறது. நமக்கு நடக்கிற சர்வேக்கு பேர் கொடாஸ்ட்ரல் சர்வே. கொடாஸ்ட்ரல் சர்வேனா நில வரி வாங்குவதற்காக எடுக்கப்படுகின்ற சர்வே. நிலத்தை அளந்து உங்களுக்கு பட்டா தருவதற்காக செய்யவே இல்லை. நிலத்தை அளந்து பட்டா கொடுப்பதற்காக செய்யவே இல்லை. நீங்க வாங்க போறீங்க, உங்களுக்கு அளவு பிரச்சனை வரக்கூடாதுன்னா செய்யவே இல்லை. அப்போ அந்த சர்வேவை பண்ணும்போது ஒன்னே ஒன்று செய்யறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அன்னைக்கு முத முத அவங்க ஃபர்ஸ்ட் சர்வே பண்றப்போ ஓல்டு அரேஞ்ச்மெண்ட் சிஸ்டம், பிரிட்டிஷ்காரன் அந்த வார்த்தையை சொல்றாங்க. ஓல்டு அரேஞ்ச்மெண்ட் சிஸ்டம்ன்றது முப்பத்தி மூணு அடி கோல், முப்பத்தி மூணு அடி முப்பத்தி மூணு அடி பெரிய கோலை வச்சு சதுர சதுரமா சதுர சதுரமா அளக்கிறதா. இங்க அங்க அந்த அந்த மாதிரி ஒர்க்கர் இருப்பாங்க, அந்த இருக்காங்கல்ல அங்க, அந்த பாருங்க, அந்த ஒர்க்கர் குழியெல்லாம் பண்றாங்கல்ல, ஆ அப்போ அந்த மாதிரி ஒர்க்கர் ரெண்டு ரெண்டு ஒர்க்கரை தூக்கிட்டு வந்து ஆளுக்கு ஒரு போல். அப்போ நாலு போல நின்று, நாலு போலில் நைன்டி டிகிரியில் நின்று இது ஒரு ஒரு பைமாஸ்.
அந்த மாதிரி ஒரு பைமா. இந்த மாதிரி நாற்பது சேர்ந்துச்சு ஒரு ஏக்கர். முப்பத்தி மூணு அடிக்குள்ள ஆவரேஜாக நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த முப்பத்தி மூணு அடி முப்பத்தி மூணு அடி வச்சு நிறுத்தி நாற்பது அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொன்றும் அளந்து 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 போகிறாங்க. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை வரைபடத்தில் வரைகிறாங்க. பைமா சர்வே வரைபடத்தில் வரையப்படுது, அச்சில் ஆகலை, அச்சு மிஷின் கிடையாது. ரைட்டுங்களா? ஆறு காப்பி ஓவியர்களால் வரையப்படுது, ஆறு காப்பி ஓவியர்களால் வரையப்படுது, எழுதுறாங்க. இப்போ இந்த இந்த இப்போ அளக்குறாரு இல்லையா அந்த பைமாஸ், இது நகருமா ஃபியூச்சரில் அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த எல்லை மாறுமா? மாறும். என்ஜாய்மெண்ட் மாறுமா? மாறும். இப்போ அளக்குறாரு, கல் போட்டுறாருன்னா புலி இப்போ அண்ணன் சொன்னார் இல்லையா, பெண்டா இருக்கிற இடத்துல அவங்க நேர் பண்ணிட்டாங்கன்ட்டு, அது போல என்ஜாய்மெண்ட்ல மாறும். ரைட்டுங்களா? அவங்க வந்து மாறக்கூடாதுன்றதுக்கு என்ன பண்ணாங்கன்னா மரங்களை நட சொன்னாங்க. புலிக்கு மரங்களை நட சொன்னாங்க, கல்லை நட சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் மாறுமா? மாறும். அப்போ அதை கட்டுப்படுத்துவதற்கு டாக்குமெண்ட் இல்லை, டிராயிங் இருக்குது, டிராயிங் இருக்குது, டாக்குமெண்ட் இல்லை. ஆனால் இன்னைக்கு